காவல்துறையில் புதிய சட்டங்கள் அமலுக்கு வர உள்ளதை அடுத்து காவலர்களுக்கு புதிய சட்டங்களுக்கான பயிற்சி வகுப்புகள். இந்தியா முழுவதும் காவல்துறையில் வருகின்ற ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மூன்று புதிய சட்டங்கள் அமலுக்கு வருவதை அடுத்து காவலர்களுக்கான பயிற்சி வகுப்புகள் பழனியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. காவலர்களுக்கான ஏழு கட்டங்களாக திங்கள் முதல் வெள்ளி வரை பயிற்சி வகுப்புகள் துவங்கப்பட்டு பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. இந்திய தண்டனை சட்டம் தற்போது பாரதிய நியாய சங்கீத் என்ற பெயரிலும், குற்றவியல் நடைமுறை சட்டம் சிஆர்பிசி பாரதி நகரிக் சுரக்ஷா சங்கீதா என்ற பெயரிலும், ஐஇஏ இந்திய சாட்சிய சட்டம் புதிதாக பாரதிய சாட்சிய ஆத ஆதினியம் என்ற பெயரிலும் நடைமுறைக்கு வருகிறது. இதில் இந்திய தண்டனை சட்டம் ஐநூற்றி பதினொன்று பிரிவுகள் இருந்து முன்னூற்றி ஐம்பத்தெட்டு பிரிவாக குறைக்கப்பட உள்ளது. மேலும் புதிய சட்டமாக சமுதாய சேவை என்ற புதிய சட்டம் நடைமுறைக்கு வருகிறது. இதற்கான பயிற்சி வகுப்பு பழனியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் ஏடிஎஸ்பி தாமஸ் தலைமையில் காவல் ஆய்வாளர் தென்னரசு, சார்பு ஆய்வாளர் தியாகராஜன் முன்னிலையில் வகுப்புகள் நடைபெற்று வருகிறது.
அதை வந்து பெட்டி ஆர்கனைஸ் கிரைம், ஆர்கனைஸ் கிரைம்ங்கிற வார்த்தை இருக்கு. இது வந்து பெட்டி ஆர்கனைஸ், சின்ன தப்பு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு தனி விங் இருக்கு. இப்ப ஒரு டெரரிஸ்ட் நீங்க இங்க பிடிச்சிட்டீங்க, அடுத்து என்ன பண்றதுன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ பிஎன்எஸ்ல அதுக்கான ப்ரொவிஷன் கொண்டு வந்திருக்காங்க. Section one one three terrorist பிடிச்சிட்டா அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ப்ரொவிஷன் கொண்டு வந்திருக்காங்க. Section one one three of B N S. டெரரிஸ்ட்னா யாரு, என்ன ஆகும்? எல்லாத்தையுமே இந்த ஐபிசிக்குள்ள கொண்டு வந்துட்டா, அதாவது மேஜர் லால கொண்டு வந்துட்டா மைனர் லாக்கு வேலை இல்லாம போயிருமா?